இன்றைய வேத வசனம் மத்தேயு இருபத்தி நான்கு நான்கு. ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். ஆமேன். நம் கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று. ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள் என்கிறவாறு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி அநேக கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். உண்மையான கிறிஸ்துவம் என்பது கிறிஸ்துவை தன் இருதயத்தில் வைத்து அவர் சொல்படி நடப்பதே. அன்றியும் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது என்கிறவாறு வேதத்தில் உள்ள தேவனுடைய வார்த்தையே நம் கிறிஸ்து. எனவே யார் வேதத்தில் உள்ள தேவ கட்டளைகளையும் கற்பனைகளையும் கைக்கொண்டு நடக்கிறார்களோ அவர்களே உண்மையான கிறிஸ்துவர்கள். ஆகையால் வேதத்தில் சொல்லப்படாத காரியத்தை ஒருவன் போதித்தால் அதற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனவே இந்த கடைசி கால கிறிஸ்தவர்கள் வேதத்தை நன்கு வாசித்து அதை அறிந்து அதன்படி நடக்க வேண்டும். அப்பொழுதே யாராகிலும் வேதத்திற்கு எதிராக போதித்தால் அவர்களுடைய போதனைக்கு எச்சரிக்கையாக இருக்க முடியும். எங்கள் நல்ல தேவனே, கள்ளர்கள் எங்களை உம்முடைய வேதத்தை விட்டு விலக்கி விடாமல் இருக்க உம்முடைய பிரமாணத்தை எங்கள் இருதயத்தில் பதித்தருளும்படி வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன்.